நல்லெண்ணெய், விளக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூன்றையும் சம அளவில் எடுத்துக்கோங்க. விரல்களுக்கு எல்லா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் பண்ணி விடுது. மேலாக அப்ளை பண்ணி எங்கெல்லாம் வலிகள் இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலிகள் நீங்கிவிடும், உடனுக்குடனே நீங்கும். அன்பே சிவம், நான் உங்கள் Healer Sukumar. கால் விரல்களில் வலி, கை விரல்களில் வலி, இவற்றை போக்குவது எப்படி? பொதுவாக இந்த விரல்கள் இருக்கக்கூடிய வலிகளை வந்து பார்த்திங்கன்னா நாம் கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா தெரியும், இதற்கு முன்னாடி அந்த வலி இல்லை, ஆனால் இப்போ தான் கொஞ்சம் வீக்கத்தோட வலியாக இருக்குது இல்லைங்க. கொஞ்சம் நீட்டாக மடக்க ஒரு சத்தத்தோடு வலியாக இருக்கிறது, கைகள் மரத்து போவதனால் வலியாகிறது. இது மாதிரி பல காரணங்களை நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்போ இந்த விரல்களில் வலி வருவதற்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது என்றால் இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அடிப்படை விஷயம் என்னங்க, ஒன்று கழிவுகள் தேங்கிடுச்சு. பாருங்கள், சில பேருக்கு மூட்டுகளுக்கெல்லாம் சுற்றி இந்த விரல்களெல்லாம் பாருங்கள் வீங்கி கிடக்கும், நீட்டாக மடக்க சிரமப்படுவாங்க. சில பேருக்கு வந்து வீக்கமெல்லாம் இல்லாமல் இருக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மூட்டுகளோட இணைப்பு இருக்கு இல்லையா, ஜாயின்ஸோட இணைப்புகளை கழிவில் தேங்கி இருக்கும், ஒரு விதமான சத்தம் கொடுக்கும், அப்படியே நீட்டுனா மடக்குனா அப்படியே வலிக்கும். இந்த மாதிரில இருக்கு இல்லையா? கழிவுகள் நீர் வீக்கமாக தேங்கி வலிக்கலாம். கழிவுகள் அந்த இணைப்புகளில் மட்டுமே வந்து இருக்கும், வீக்கம் இல்லை, ஆனால் வலியை கொடுக்கலாம். எந்த விதத்தில் ஆனாலும் கழிவுகள் தேங்கி வலியை கொடுக்கிறது என்றால் கழிவுகள் நீக்கம் என்பது தான் அதற்கு ஒரே ஒரு வழி. அதுக்கப்புறம் இந்த யூரிக் அமிலம் சொல்கிறோம் இல்லைங்களா? இப்போ சிறுநீர் வழியாக சிறுநீரகம் வந்து பார்த்திங்கன்னா சுத்திகரித்து வெளியனுப்பக்கூடிய கழிவுகளில் முறையாக வெளியேறாமல் இரத்தத்தில் யூரிக் அமிலம் அதிகம் சேர்ந்து விட்டது என்றால் இந்த அமிலம் எங்கே போய் அதிகம் தங்குதுன்னு கேட்டிங்கன்னா இந்த மூட்டு இணைப்புகளில் அதிகம் தங்கும். குறிப்பாக விரல்களில் வந்து தங்கிருச்சு, கை விரலையோ கால் விரலையோ தங்கிருச்சு அப்படின்னா அந்தந்த ஜாயிண்ட்டுகள்லாம் பார்த்திங்கன்னா வீங்கி வீங்கி அப்படியே இருக்கும். நீர் வீக்கமாகவும் இருக்காது. குறிப்பாக அந்த ரெண்டு எலும்பு சேர்ந்திருக்கக்கூடிய இடத்துல மட்டும் அப்படியே கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், மற்ற இடத்துல வீக்கம் இருக்காது. இப்போ அந்த யூரிக் அமிலம் வீக்கத்தினால் வரக்கூடிய வலிகளாகவும் இருக்கலாம். இப்படி வலிகளை பட்டியலிட்டால் பலவிதமாக போயிட்டே இருக்கும். கழிவுகள் தேங்கி இருக்கலாம், யூரிக் அமிலமாக இருக்கலாம். இவற்றையெல்லாம் நீக்குவதற்கான வழிமுறைகள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீர்ச்சத்து நிறைந்த நார்ச்சத்து நிறைந்த உணவு முறைகளுக்கு மாறிட்டீங்க அப்படின்னாலே யூரிக் அமிலம் நீங்கிரும். இப்போ நீர்ச்சத்து நிறைந்தது நார்ச்சத்து நிறைந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், காய்கறிகள்லாம் நான் சிலவற்றை பரிந்துரைக்கிறேன் இந்த குறிப்புகளை. புடலங்காய், சுரக்காய், பாவக்காய், வெண்டைக்காய், பூசணிக்காய் இவற்றையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆவியில் வேக வைத்து சாப்பிடலாம். இல்லை இவற்றையெல்லாம் ஜூஸாக அரைத்து சாப்பிடலாம், சமையலில் சேர்த்து கொண்டு சாப்பிடலாம். இவற்றையெல்லாம் பண்ணும்போது யூரிக் அமிலம் வெகுவாக குறைந்து விடுங்க. அதே போல் வெட்டி வேர் நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் கடந்த பதிவில் கூட. வெட்டி வேரை அரை ஸ்பூன் அளவுக்கு பொடியாக எடுத்துக்கொண்டு ஒரு டம்ளர் தண்ணியில் காய்ச்சிட்டு ஒரு நாளைக்கு 2 வேளையோ 3 வேளையோ வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வரீங்க அப்படின்னா இதுவும் யூரிக் அமிலத்தை வந்து குறைத்து விடும்.
யூரிக் அமிலம் வந்து குறைஞ்சிருச்சுன்னா வலி போயிடும். இதெல்லாம் பொதுவான கழிவுகள் தேங்கி இருக்கிறது அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா கழிவு நீக்கம் என்பது 3 மாதத்துக்கு ஒருக்கா குடல் சுத்தம் பண்ணணும், பேதி எடுத்துக்கணும்னு சொன்னோம் இல்லையா? அதையெல்லாம் செய்துட்டு வந்தீங்கன்னா இந்த கழிவுகளை நீக்கி விடலாம். ரைட். இதற்கப்புறம் வந்து வலிகள் இருந்ததுன்னா என்னங்க செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கல் உப்பு இருக்குது இல்லைங்களா, கல் உப்பை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணியில் போட்டு ஒரு மூட்டை போல் சிறு மூட்டையாக கட்டி ஒரு தோசைக்கல்லில் ஒரு வறுக்கக்கூடிய ஒரு சட்டியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் கூட வைத்து வெறும் சட்டியில் வைத்து அடுப்பில் ஏற்றி அந்த பொட்டணம் போல் கட்டியிருக்கீங்களா உப்பை வந்து அதை அப்படியே லேசாக சூடு செய்து சூடு செய்து விரல்கள் எங்கெல்லாம் வலி இருக்கிறதோ கை விரல்களையோ கால் விரல்களையோ ஒற்றடம் கொடுக்கலாம். ஒற்றட முறைகள் கொடுத்தும் நீங்கள் இதை சரி செய்யலாம். அதற்கப்புறம் பாருங்கள், நல்லெண்ணெய், விளக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூன்றையும் சம அளவில் எடுத்துக்கோங்க. உதாரணத்துக்கு 3லேயும் ஒவ்வொரு டீஸ்பூன், விளக்கெண்ணெய் ஒரு டீஸ்பூன், நல்லெண்ணெய் ஒரு டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் எடுத்துகிட்டு இதை லேசாக சூடாக இளம் சூடு செய்து கொண்டு எடுத்துக்கொண்டு விரல்களுக்கு எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா மசாஜ் பண்ணி விடுது. மேலாக அப்ளை பண்ணி எங்கெல்லாம் வலிகள் இருக்கிறதோ அந்த இடத்துலலாம் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய வலிகள் நீங்கிவிடும், உடனுக்குடனே நீங்கும். சரிங்களா? மேற்சொன்ன 2 வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றலாம். இது இல்லாமல் பாருங்கள், கோது தெரப்பி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து வலிகளையும் 2 நிமிடங்களில் போக்கக்கூடியது மிக சிறப்பான ஒரு இயற்கை மருத்துவம் அப்படின்னு இதை சொல்லலாம். இந்த தெரப்பி ஒரு முழுக்க ஒரு பாரம்பரியமான ஒரு வழிமுறை. இதைய யார் வேண்டுமானாலும் எளிதாக கற்றுக்கொள்ளலாம். இந்த கோது தெரப்பியை வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 27, 28, 29, 30, 31 ஆகிய 5 நாட்களும் இரவு 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ஆன்லைன் வகுப்பாக நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோங்க. இந்த கோது தெரப்பியில் கோது தெரப்பினா என்ன, இந்த தெரப்பியின் மூலமாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து வலிகளையும் 2 நிமிடங்கள் நம்ம எப்படி நாம் போக்குவது அப்படிங்கிறத ஒரு செயல்முறையோடு நம்ம உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். ஒரு வேளை நீங்கள் வலிகளோடு இந்த வகுப்பில் கற்றுக்கொள்கிறீங்கன்னா வலியை 2 நிமிஷத்தில் போகிறத நீங்கள் கண்கூடாக பார்ப்பீர்கள். சரிங்களா? மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, ஒரு பைசா செலவு இல்லைங்க. உங்களுடைய வலிகளை நீங்களே போக்கிக் கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவர்கள் இந்த வகுப்பை கற்றுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய பேஷன்ஸுக்கு, நோயாளிகளுக்கு, வலியோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு 2 நிமிடங்களில் உங்களுக்கு தீர்வு தர முடியும். மிக எளிமையான வழிமுறை இந்த கோது தெரப்பி. அதை மட்டும் செய்கிறது இல்லைங்க, மேற்கொண்டு வலிகள் வராமல் இருப்பதற்கு பாருங்கள், ஒரு மருந்துவ மாத்திரையை சாப்பிட்டா கூட வலிகளை அப்போதைக்கு தான் நிறுத்தும், ரெண்டாவது வருது இல்லையா? ஆனால் கோது தெரப்பியை நீங்கள் கற்றுக்கொள்வதன் மூலமாக பிற்பாடு வலிகள் வராமல் இருப்பதற்கு என்னெல்லாம் பின்பற்ற வேண்டும் அதையும் சேர்த்தே நாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். ஆக இந்த 5 நாள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு வலிகளை 2 நிமிடங்களில் போக்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி வகுப்பாக இது அமைய இருக்கிறதுங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.